இந்த வருஷம் என்ன செய்ய போறீங்க வந்து அந்த அதுல தொடர்ச்சியா இன்னும் கொஞ்சத்தை இந்த முறை போடலாம் தானே. அடுத்த கட்டம் இப்ப ஜனாதிபதி தேர்தலே, ஜனாதிபதி தேர்தலுக்குள்ள நீங்கள் ஒதுக்க முடியாது தானே, அது சட்டத்துக்கு புறம்பான ஒரு விடயம். அப்ப நாங்க உங்களோட கருத்து இதை அடுத்த வட்ட வேலை திட்டத்துக்குள்ள இருக்க முன்னுரிமைப்படுத்தும். வேலை வாய்ப்பை தான் இந்த நேரத்துல சாத்தியம் இல்லாத இந்த அரசுக்கு இப்ப இருக்கிற நிலைமையில வேலை வாய்ப்பு கொடுக்க முடியாத பதிவுகள் எடுத்து வைக்கிறேன். நான் இந்த பதிவுகளை தந்தா போல நாளைக்கு வந்துடும் மட்டும் யோசிக்க கூடாது. நான் சொன்ன மாதிரி பானையில இருக்கிறதா ஆப்பையில வரும். இப்ப நாங்கள் கோரிக்கை வைக்க என்ன நான் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருக்கிற விடயம் வந்து பொது வேட்பாளர் என்ற விடயம் மக்கள் மத்தியில இது முதல் முறை இல்லை. இது கடந்த காலத்திலேயும் இது பேசப்பட்டு அதற்கு நடந்து அது விமர்சிக்கப்பட்டு அதன் ஊடாக என்னத்தை சாதிச்சோம் என்ற விடயங்கள் பல தடவைகள் அலசி பேசி பிரயோசனம் இல்லாமல் மறுபடியும் அதே வேலை திட்டத்தை செய்யும் போது மறுபடியும் மக்களுக்கு என்னென்ற நம்பிக்கை வரும் என்றது எனக்கு தெரியவில்லை. பொது வேட்பாளர் ஊடாக என்னத்தை சாதிக்க போறோம் என்றது இன்னமும் தெளிவில்லாத போது எங்களுடைய மக்களுக்கு நீண்ட பிரச்சனைகள் இருக்கும் போது வெல்ல போற ஜனாதிபதி அவர்களுக்கு அல்லது வெல்ல போற ஜனாதிபதி வேட்பாளர் அல்லது இரண்டாவது கட்டமாக வரக்கூடிய வேட்பாளரோட கூட பேசாமல் நாங்கள் தெரிஞ்சே அதாவது ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற முடியாது என்று சொல்லுகின்ற வேட்பாளருக்கு கூட ஆதரவிச்சு நாங்கள் இதால் அடையக்கூடியது என்னவென்றதை இன்றைக்கு எங்களுடைய மக்கள் நீண்ட பசி, நீண்ட தேவை, நீண்ட போராட்டத்தில் ஒன்று இருக்கும் போது அந்த அதை அந்த விடயங்களை பூர்த்தி செய்யாமல் நாங்கள் என்ன விஷயத்தை இதனூடாக அடைய போறோம் என்றது கேள்விக்குறியாகவே இருக்கிறது.
வந்து தங்களுடைய கட்சி வந்து இரண்டு நிலைப்பாட்டில் இருக்கிறது. ஒரே வாட்டி வந்து ரெண்டு வேட்பாளர்களை வந்து ஒரு கட்சி சார்பாக ஒரு வேட்பாளருக்கு சப்போர்ட்டும், மற்றது வந்து கட்சியில் இருக்கிற உறுப்பினர்கள் வந்து வேறு ஒரு ஆளுக்கு சப்போர்ட்டுமா வந்து போய்கொண்டிருக்கு.
யார் எந்த கட்சி அதை சொல்றீங்க? யாரை சொல்றீங்க?
ஸ்ரீலங்கா சுதந்திர அப்படி இருக்கக்குள்ள வந்து உங்களோட நிலைப்பாடு இப்போ தனிப்பட்ட நீங்கள் ஒரு ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரீதியில் வந்து கட்சி சப்போர்ட் பண்ணுற ஆளுக்கு தான் சப்போர்ட் பண்ண போறீங்களோ, இல்லாட்டிக்கு வந்து நீங்கள் வேறு ஒரு ஆளுக்கு சப்போர்ட் பண்ண போறீங்க?
ஆ, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி. இல்ல, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடைய இப்போது நான் நீங்க சொன்னதே போல பல த பல தரப்பினர் பல த வேட்பாளர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் தற்போது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடைய தலைவர் ராஜினாமா செய்து இன்றைக்கு நீதிமன்றத்தில் இருக்குது, யார் தலைமை இல்லை என்று சொல்லாத பட்சத்துல நாங்கள் இன்றைக்கு கட்சி என்று சொல்லி ஒரு முடிவும் இன்னும் எடுக்கப்படவில்லை என்று தான் நான் நம்புகிறேன். ஆனால் எனக்கு ஒரு பொறுப்பு இருக்குது. யாழ் மாவட்ட மக்கள் என்னை தெரிவு செய்து இங்கு பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருக்கிறார்கள், இந்த மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வார். ஆகவே எந்த ஜனாதிபதி வேட்பாளர் இன்றைக்கு எங்களோட மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறதோ அதை அவர்களுக்கு தான் ஆதரவு செய்வோம். அது அவர்களுடைய விஞ்ஞாபனத்துக்கு நாங்கள் காத்திருக்கிறோம். முக்கிய வேட்பாளர்களுக்கு அந்த கடிதம் நாங்கள் யாழ் யாழ் மக்களின் சார்பில் நான் ஒரு கடிதத்தை கொடுத்திருக்கிறேன். அவர்கள் அதை ஏற்று கடிதங்களும் தந்திருக்கிறார். ஒரு சிலர் தந்திருக்கிறார், இன்னும் ஒரு சிலர் தர்றதுக்காக தர்றன்னு சொல்லியிருக்கிறார்கள். அவர்களுடைய விஞ்ஞாபனத்தை பார்த்து தான் எங்களுடைய முடிவு இருக்கும். அது வெகு விரைவில் நாங்கள் அறிவிச்சு அது சார்ந்து வேலை செய்து நான் நிச்சயமா நாங்கள் ஆதரிக்கிற வேட்பாளரை நிச்சயமா வேலை வைக்கிறதுக்கான முயற்சிகளை முழுமையா நாங்கள் எடுப்போம்னு நான் சொல்றேன்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வந்து இந்த எலெக்ஷனை வந்து புறக்கணிக்க சொல்லி பிரச்சாரம் செய்து கொண்டு வருகிறார்கள். அப்போ இது சம்பந்தமாக உங்களோட கருத்து?
அது காலம் காலமாக அவர்கள் செய்கிற வேலை. அது யாருடைய நிகழ்ச்சி நிரல் தான் அதுவும். அதாவது கான்ட்ராக்ட்னு சொல்லுவாங்களே, யார்ட்டையோ கான்ட்ராக்ட் ஒர்க் செய்யணும். அதாவது இன்றைக்கு எங்களுடைய மக்களுடைய வாக்குகளை செல்லா வாக்குகள் ஆக்காம ஆக்குவதற்காக, எங்களுடைய வாக்குகளை யாரோ ஒருவருக்கு போகாமல் தடுப்பதற்காக, அப்ப இந்த கான்ட்ராக்ட் ஒர்க்கை வந்து மக்கள்கிட்ட திணிச்சு மக்களுடைய வாக்குகளை செல்லா வாக்கு ஆக்காம, அதாவது ஒரு ஜனாதிபதி அவர்கள் வெல்லக்கூடிய ஜனாதிபதியை தெரிவு செய்து எங்களுடைய மக்களுடைய வாழ்க்கையை மாற்றாமல், அல்லது தமிழ் மக்களுக்கான பிரச்சனைகளை பேசி அதற்கான ஒரு தீர்வை பெறாமல் வெறுமனே பைஸ்கரி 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 என்று சொல்வதூடாக பெற்றது என்னன்றதை அவர்கள் காட்டினால் நிச்சயமாக நாங்கள் அதை பற்றி பேசலாம்.